கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவிகள் தமிழ்நாடு அரசு. விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பெஞ்சல் புயலால் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசால் போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. வங்கக் கடலில் உருவான பெஞ்சல் புயல் காரணமாக சென்னை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்ததைத் தொடர்ந்து உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் சென்னை எழிலகத்தில் அமைந்துள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திற்கு நேரில் சென்று கனமழை எச்சரிக்கை காரணமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து காணொலி காட்சி வாயிலாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இராணிப்பேட்டை, கடலூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களின் ஆட்சித்தலைவர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மழைநீரை உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை முன்கூட்டியே நிவாரண முகாம்களில் தங்க வைத்து அவர்களுக்கு உணவு, பாதுகாப்பான குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்குமாறும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கினார். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் 2, 2024 அன்று விழுப்புரம் மாவட்டத்திற்கு நேரில் சென்று பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை விரைந்து மேற்கொள்ள அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள், அத்தியாவசியப் பொருட்கள் மற்றும் நிவாரண உதவிகளை வழங்கினார். கனமழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற மாவட்டங்களில் துணை முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், கண்காணிப்பு அலுவலர்கள், மாவட்ட நிர்வாகம் ஆகியோர் ஒருங்கிணைந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரணப் பணிகள். முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தாழ்வான பகுதிகளிலிருந்து மீட்கப்பட்டு 105 நிவாரண முகாம்களில் 20,625 நபர்கள், ஆண்கள் 8.885, பெண்கள் 8,919, குழந்தைகள் 2.821 பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கிடும் வகையில் வெளி மாவட்டங்களிலிருந்து பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோரால் 8,665 அரிசி பைகள், 49,650 கிலோ, 15,000 மளிகைப் பொருள் பாக்கெட்டுகள்.
2907 ஆடைகள், 1320 போர்வைகள், 14,517 பிஸ்கட் பாக்கெட்டுகள், 10,000 தண்ணீர் பாட்டில்கள், 200 பழச்சாறு பாட்டில்கள், 100 கொசு வலைகள், தார்ப்பாய்கள், 820 பெட்ஷீட்டுகள், 565 நாப்கின்ஸ்கள், 700 பால் பவுடர் பாக்கெட்டுகள், 1000 பாய்கள், 1000 பேரிச்சம்பழ பாக்கெட்கள், பிரெட், தீப்பெட்டிகள், சோப்புகள், பற்பசைகள் போன்றவையும் பெறப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. மழைக்காலங்களில் மக்களுக்கு ஏற்படும் தொற்றுநோய் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மருத்துவ முகாம்கள் நடத்திட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையால் 183 மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு 11,578 நபர்கள் சிகிச்சை பெற்று பயனடைந்துள்ளனர். இம்மாவட்டத்தில் உள்ள 3 நகராட்சிகளிலும் மழைநீர் சூழ்ந்த 42 வார்டுகளில் 469 தூய்மைப் பணியாளர்களைக் கொண்டும், பேரூராட்சிகளில் மழைநீர் சூழ்ந்த 12 வார்டுகளில் 333 தூய்மைப் பணியாளர்களைக் கொண்டும் தூய்மைப்படுத்தும் பணிகள் நடைபெற்றுள்ளது. ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக அனைத்து ஊராட்சிகளிலும் தூய்மைப் பணிகள் இன்று நடைபெற்றது. மழைநீர் சூழ்ந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள 2035 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் 5 கிலோ அரிசி வழங்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரணப் பணிகள். கடலூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் தொடர்ச்சியாக தென்பெண்ணை ஆற்றில் டிசம்பர் 2, 2024 அன்று ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக கடலூர் மாவட்டம் கடலூர் மற்றும் பண்ருட்டி வட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் பொதுமக்கள் வசிக்கும் 25 மைனஸுக்கும் மேற்பட்ட வருவாய் கிராமங்கள் கண்டறியப்பட்டு அக்கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு உடனடியாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருவாய்த்துறை, காவல்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நீர்வளத்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை, தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினர் உள்ளிட்ட பல்வேறு குழுவினருடன் இணைந்து பொதுமக்களை முன்கூட்டியே பாதுகாப்பாக வெளியேற்றி பாதுகாப்பு தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். கனமழையால் பாதிக்கப்பட்டு மாவட்டத்தில் உள்ள 35 நிவாரண முகாம்களில் 19,654 நபர்கள் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு 68,350 உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதுமட்டுமின்றி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக 15 இடங்களில் சமுதாய சமையல் கூடங்கள் அமைக்கப்பட்டு 20,300 பொதுமக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 10,871 பால் பாக்கெட்டுகள், 2000 எண்ணிக்கையிலான 500 கிராம் பால் பவுடர்கள், வெளி மாவட்டங்களிலிருந்து வரப்பெற்ற 600 பால்கெட்டுகள், 5660 பிரெட் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகள், 13,964 தண்ணீர் பாட்டில்கள், 1000 போர்வைகள் போன்ற அத்தியாவசியப் பொருட்களும் வழங்கப்பட்டுள்ளன. மழைக்காலங்களில் ஏற்படும் தொற்றுநோய்களிலிருந்து மக்களை பாதுகாத்திடும் வகையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் 50 இடங்களில் நடத்தப்பட்டு வரும் மருத்துவ முகாம்களில் 5285 நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரணப் பணிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் கனமழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வகையில் மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதன் காரணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கனமழை பெய்த பொழுதிலும் எவ்வித உயிரிழப்பும் ஏற்படாமல் தடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் அரசின் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து தொடர் மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொண்டு வருகிறது. இதுவரை வீடு பாதிப்பு மற்றும் கால்நடை உயிரிழப்பு ஆகியவற்றிற்காக நிவாரணத் தொகை 37,04,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயிர் சேதம் குறித்த கணக்கெடுப்பு பணிகளும் நடைபெற்று வருகிறது. கனமழை பாதிப்பினைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 16 நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட 1980 நபர்கள், ஆண்கள் 831, பெண்கள் 943, குழந்தைகள் 206 தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு 3809 உணவுப் பொட்டலங்கள், குடிநீர் மற்றும் தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை வாயிலாகவும் ஆவின் நிறுவனம் மூலம் பால் பாக்கெட்டுகளும் வழங்கப்பட்டுள்ளன. மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளில் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க தூய்மைப் பணி மேற்கொள்ளும் வகையில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட 3 நகராட்சிகள், 5 பேரூராட்சிகள் மற்றும் 31 கிராம ஊராட்சிகள் ஆகியவற்றில் சுமார் 1630 தூய்மை பணியாளர்களைக் கொண்டு தூய்மைப் பணி மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மழை பாதிப்புக்குள்ளான கிராமங்களில் நடத்தப்பட்ட மருத்துவ முகாம்களில் டிசம்பர் 1, 2024 அன்று 1259 நபர்களுக்கும், டிசம்பர் 2, 2024 அன்று 3258 நபர்களுக்கும், டிசம்பர் 3, 2024 அன்று 2995 நபர்களுக்கும் மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு தேவையான மருந்துகள் வழங்கப்பட்டன. அதுமட்டுமின்றி டிசம்பர் 3, 2024 அன்று 33 சிறப்பு கால்நடை மருத்துவ சிகிச்சை முகாம்களும் நடத்தப்பட்டன. கனமழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் தமிழ்நாடு அரசு போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது.